வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு தளத்திலிருந்து தலைவர் ஹோட்டலுக்கு கிளம்பும்போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் செம்ம வைரல் ஆகுது. வேட்டையன் படத்தோட படப்பிடிப்புக்காக நேற்று தலைவர் வந்து சென்னையிலேருந்து ஹைதராபாத் போயிருந்தாங்க. ஹைதராபாத்தில் தான் வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. அங்கே படப்பிடிப்பை முடிச்சுட்டு தலைவர் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா இங்கே கூடுற மாதிரியே அங்கேயும் ரசிகர்கள் கூடிட்டாங்க. அதுவும் அந்த இரவு வேளையிலையும் அவ்வளோ கூட்டம். கேரவனில் இருந்து தலைவர் இறங்கி வந்து காரில் ஏறும்போது பார்த்திங்கன்னா ரசிகர்கள் அனைவருக்குமே கை காமிச்சு வணக்கம் சொல்லி உற்சாகப்படுத்தியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே தலைவர் வந்து வேட்டையன் படத்தோட கெட்டப்பில் இருக்காங்க. அதாவது போலீஸ் கெட்டப்பில், போலீஸ் யூனிஃபார்மில் இருக்காங்க தலைவர். ஸோ இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு செம்மையான விருந்தாக இருக்குது. ஒரு சிலர் வந்து கெட்டப்பில் இருந்தால் அதை வெளியே காமிக்கக்கூடாது அப்படின்ட்டு பண்ணுவாங்க நிறைய விஷயங்கள். பட் தலைவரை பொறுத்தவரையும் என்ன எப்படி இருந்தாலும் நம்ம ரசிகர்கள் தானே பார்க்க போகிறாங்க, அதனால் என்ன அப்படின்னு தலைவர் பாட்டுக்கு எந்த கவலையும் இல்லாமல் ரசிகர்களை நோக்கி கை காமிச்சு வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. மொத்தத்தில் வேட்டையன் படத்துக்கு நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக எகிரிட்டே இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் தமிழ் சினிமாவோட முதல் ஆயிரம் கோடி படமாக இருக்கும் அப்படின்னு தான் இப்போ சினிமா வட்டாரங்களில் நிறைய பேர் பேசிக்கிறாங்க.